வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் பதினான்கையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். தானே தனி நெஞ்சம் தன்னை யுயக்கொள்வான், தானே பெரும் சேமம் செய்யுமாள், தானேயோர் பூநாகத்தாள் பொலிந்து பொங்கழல் சேர் நஞ்சுமிழும் நீநாகத்தானை நினைந்து. இந்த பாடலின் பொருள், நச்சரிவு நச்சரவு அணிந்த நாதனை நினைந்தமையால் என் நெஞ்சம் தன்னை கடை தேற்றிக் கொள்ளும் வழியை அறிந்து கொண்டு தனக்கு பெரும் சேமத்தை செய்து கொள்கின்றது என்கிறார் காரைக்கால் அம்மையார்.